எவ்வளோ படிக்கணும்னு விரும்புறீங்களோ அவ்வளோ படிங்க, நான் எப்படியாவது நான் உங்களை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு தான் அப்பா எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. அவருடைய தொழில் நகைச்சுவை நடிகர், அதை தாண்டி வந்து அவர் வந்து தமிழ் ஆர்வலர். அப்பா வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க அப்பா ஹிந்து ஹிந்து அப்படின்ட்டு தான்.
ஆஹா.
ஏன்னா kumari Muthu அப்படிங்கிற பெயரை வச்சு அப்படி யோசிக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் அப்பா பார்ன் கிறிஸ்டியன் தான்.
ஓ!
விடிய காலையில் அந்த மூணு மணி நாலு மணி வரைக்கும் கூட அப்பா முழங்கால்லையே நிற்பாங்க அப்படின்ட்டு. அந்த முழங்காலில் நின்று அந்த ஜெபிக்கக்கூடியது. அம்மா திட்டுவாங்களாம், திடீர்னு பாதி ராத்திரியில் எந்திரிச்சா கூட அப்பா முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு.
ம்.
சினிமாங்கிறது உண்மையாகவே அது ஒரு தொழில் தானே தவிர மற்றபடி அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் ஆன்மீகம், அற தமிழ்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். இவ்வளவு சித்தாந்த ஞானம் உள்ள ஒருத்தர் நடிப்பின் மேல ஆர்வம் கொண்டதுக்கு காரணம் என்னங்கிறத உங்கள்ட்ட சொல்லியிருக்காரா? தன்னுடைய இளம் காலத்திலே பொதுவுடைமை சிந்தனைகள் பேசி அடி வாங்கி முகத்துல தையல் விழுந்து பல்வேறு காயங்கள் வழி அரசியல் கற்ற ஒருத்தருடைய அந்த அரசியல் ஆளுமைங்கிறத நீங்க எப்படி பார்த்திருக்கீங்க?
ஆமா. தனக்குமே வச்சிக்காம கொடுத்துட்டது அதுதான். தனக்காக தன் குடும்பத்துக்காக வச்சிக்காம கஷ்டப்படுற அத்தனை பேருக்கும் அதீதமாக கொடுத்தது தான்.
அதிகம் விரும்பி அல்லது திரும்ப திரும்ப பார்க்கிற அப்பாவுடைய காட்சினா இது? வணக்கம்மா.
வணக்கம்.
ஒரு எழுநூத்தி இருபத்தி எட்டு திரைப்படங்கள் நடித்த நகைச்சுவை நடிகருங்கிறத கடந்து சின்ன வயசுல அதனுடைய சுயமரியாதைக்காக ஊர்ல இருந்து ஓடி வந்து பெரியாருடைய பேச்சை கேட்டு அண்ணாவுடைய கூட்டங்களில் கலந்துக்கிட்டு கலைஞருடைய எழுத்தெல்லாம் வாசித்து எம் ஆர் ராதா அவர்களோட ஒரு ஆறு வருட காலம் ஒரு பொதுவுடைமை சிந்தனவாதியாக இருந்த குமரிமுத்து அவர்களுடைய மகளை நேரில் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
கண்டிப்பாக சந்தோஷம்,
குமரிமுத்துடைய பொண்ணு அப்படின்னு சொல்லிக்கிறது எவ்வளோ பெருமைன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப பெருமையாக. அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஃபஸ்ட்டு thanks பண்ணணும். காரணம் வந்து அப்பாவை பற்றின இவ்வளோ விஷயங்கள் இல்லை, அண்ணாவுடைய கூட்டங்களெல்லாம் அப்பா பார்ப்பாங்கங்கிற விஷயம் வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். அதனால் ரொம்ப நன்றி. குமரிமுத்து மகளா நிச்சயமாக அதுக்குரிய அந்த பெருமை அப்படிங்கிறத காட்டிலும் அதை இன்னொரு விதத்தில் சொல்லணுன்னா சந்தோஷம் இல்லை மட்டற்ற மகிழ்ச்சி அப்படிங்கிறத அதிகமாக சொல்லலாம். அதோடைய அதாவது உணர்வுகளை வந்து வார்த்தையில் சொல்ல முடியாது. நான் குமரிமுத்து மகள் அப்படிங்கிறது சொல்கிறது.
குமரி மக்களுக்கு எப்பயுமே தமிழ் மேலே ஒரு பெரிய காதல் உண்டு.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனால் வள்ளுவருடைய சிலையே வந்து குமரியில தான் நிறுவியிருக்கிறாங்க அப்படின்னு.
கண்டிப்பாக.
அப்பா தன்னுடைய சிறு வய சிறு வயசுல நல்லா படிப்பார் அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற பையன் சொல்லி அதற்கு பிறகுதான் அப்பா இங்கேருந்து வந்திருக்கிறாரு.
ஆமாம்.
தன் படிக்கலையேங்கிற குற்ற உணர்ச்சியில் அப்பா வந்து திருக்குறள், நாலடியார்னு தமிழில் என்னென்ன இலக்கியங்கள் இருக்கோ, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் படித்தார், வாசித்தார் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா சினிமா துறையில் கற்றோர்கள் நிறைய பேர் இருந்தாலும் முழுவதும் தமிழ் இலக்கியங்களை வாசித்தவர்களுடைய எண்ணிக்கைன்னு எடுத்தால் ரொம்ப சொற்பம். அப்பா இலக்கியத்தின் மேலே அதிகம் ஈடுபாடு கொண்டதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
காரணம் தமிழ் ரொம்ப பிடிக்குங்கிறது. அப்பா சொல்லணுன்னா அந்த தமிழ் உயிர் மூச்சுன்னு. அப்பா வந்து கட்சிக்கு, அதாவது கலைஞர் ஐயாவை ரொம்ப நேசித்ததும் அந்த தமிழ் தான்.
ஆ அது அப்பாக்கு ஏன் தமிழ் பிடிக்குங்கிறதுக்கு காரணம் தெரியல. ஆனா தமிழ் அதிகமா பிடிக்கும். இப்ப நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, அப்பா வந்து அ படிப்ப அ பாதியிலேயே எட்டா எட்டாவது எட்டாம் கிளாஸோட அப்பா நிறுத்திட்டாங்க. ஆனா நெறைய பேருக்கு படிப்புக்கு அப்பா உதவி பண்ணாங்க, நெறைய காரியம். ஸோ ஒருவேள அது இருந்திருக்கலாம் அவருக்கு. நம்ம படிக்க முடியல, மத்தவங்களாவது படிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சிருந்திருக்கலாம்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அதனால நெறைய பேர் இப்போ என்னையுமே எங்களையுமே பிள்ளைகளையுமே என்ன சொல்வாங்கன்னா, எவ்வளோ படிக்கணும்னு விரும்புறீங்களோ அவ்வளோ படிங்க.
ம்ஹும்.
நான் எப்படியாவது நான் உங்கள படிக்க வைக்கிறேன் அப்படின்னு தான் அப்பா எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
ஸோ தமிழ் இ இலக்கியத்தின் மீது அவருக்கு ஒரு அ ஒரு ஆர்வம் வந்து உண்மையாவே அதில உள்ள கருத்துகள் தான். அ ஏன்னா மற்ற எங்கேயுமே அந்த அளவுக்கு கருத்துகள் இல்லல்ல. தமிழ்ல உள்ள அந்த புறநானூறு, திருவருட்பா, அகத்துப்பா, சித்தர்கள் பாடல்லாம் நெறைய பாடல்கள் நெறைய படிப்பாங்க. அதேபோல கண்டிப்பா இந்த நேரத்தில ஒரு விஷயம் சொல்லணும்னா, முருகுவண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிஞர் இருந்தாங்க. அப்பாவுடைய ரொம்ப ரொம்ப அ நல்ல ஒரு நட்போட இருந்த ஒரு அம் அங்கிள் அவங்க.
ம்ஹும்.
முருகுவண்ணன் சொல்லிட்டு. ஸோ தமிழ் சார்ந்த இலக்கிய தமிழ் சார்ந்த எல்லா விளக்கங்களும் வந்து அவர்கிட்ட கேட்டு அப்பா தெரிஞ்சுக்குவாங்க.
ஓ.
ஸோ அவ எல்லா விளக்கங்களும். அதேபோல அப்பா வந்து ஒரு புக் படிக்கிறாங்க அப்படின்னா, அந்த புக்கோட விளக்கத்தை தெரியாம அவர் படிச்சதே கிடையாது.
ம்ஹும்.
சும் அ படிச்ச அதனால தான் விளக்கங்களும் சேர்த்து அவரு ரொம்ப தெளிவா பேசுறதுக்கு காரணம், அந்த விளக்கம் தெரியாம, அத புரிந்து கொள்ளாம கடந்து போக மாட்டாங்க.
ம்ஹும். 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 சரி, ஒரு ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அஹ், குமரிமுத்து அவர்கள் வந்து ஒரே ஒரு நேர்காணல் கொடுத்துருக்குறாங்க, அது பதிவாயிருக்கு.
ம். ம்.
அந்த நேர்காணலுக்கு பிறகுதான் இவ்வளவு தமிழ் இலக்கிய பாடல்களை வந்து மனனம் செஞ்சுருந்தாங்க, அதை ரொம்ப ஆர்வத்தோடு வெளிப்படுத்தினாங்க.
ம்.
நீங்கள் சொன்னது போல் அதுக்கு விளக்கமும் சொன்னாங்க அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியும்.
ம். ம்.
அப்பா ஒரு தமிழ் ஆர்வலர் அல்லது தமிழ் மீது அலாதியான காதல் கொண்டவருங்கிறது இந்த சமூகத்துக்கு தெரியாமல் போயிருச்சேங்கிற வருத்தம் உங்களுக்கு உண்டா?
ரொம்ப.
ம்.
அதீதமா. ஏன்னா அப்பாவ வந்து ஒரு நகைச்சுவை நடிகரா பார்த்துட்டதுனால, அவருக்குள்ள மற்ற ஒரு தாலந்துகள, மற்ற ஒரு காரியங்கள பத்தி யாருமே பேசினதில்ல. ஒருவேள அவருக்கும் அது சொல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்காது.
ம்ஹும்.
அந்த இன்டர்வியூல சொல்ல வாய்ப்பு கிடைச்ச உடனே அப்பா அதிகமா பேசினாங்க. நிச்சயமா அந்த வருத்தம் அதீதமா உண்டு. அவர் வந்து வேற சொல்லணும்னா.
ம்ஹும்.
அ அவருடைய தொழில் நகைச்சுவை நடிகர். அத தாண்டி வந்து அவரு வந்து தமிழ் ஆர்வலர்.
ம்ஹும்.
முக்கியமா அதுதான் சொல்லணும்.
ம்ஹும். நிச்சயமாக ஒரு பன்முகம் கொண்டவராக இருந்திருக்கிறாருன்னு பார்க்குறப்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கு.
ம். அதேதான். கண்டிப்பா.
ஏன்னா ஒரு பக்கம் நடிப்பு, இன்னொரு பக்கம் இலக்கியம், ஒரு பக்கம் அரசியல், இன்னொரு பக்கம் சேவை, இன்னொரு பக்கம் ஆன்மீகம்னு தன்னுடைய எழுபத்தி ஏழு வயது வரைக்கும் நடிச்சிட்டு இருந்த ஒரு மனிதர் கடைசியில் ஆன்மீகம் பக்கமும் ஆர்வமாக இருந்திருக்காருங்கிறப்போ எது அப்பாவுடைய முதன்மை அடையாளம்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
கண்டிப்பா. ஆமா. முதன்மை அடையாளம் ஆன்மீகம்.
ஓ, நடிப்பு ரெண்டாவதாக தான் வைக்கிறீங்களா?
ஆமா, ஆமா. கண் நடிப்பு ரெண்டாவது தான்.
ஓ ஓ
முதன்மை அடையாளம்ங்கிறது ஆன்மீகம் தான்.
எப்போ அப்பாவுக்கு ஆன்மீகம் மேலே பிரியப்பட்டு வந்தது?
ஆன் அப்பா அப்பா வந்து எல்லாருமே நெனச்சிட்டு இருக்காங்க, அப்பா அ ஹிந்து ஹிந்து அப்படின்ட்டு தான்.
ஆஹா.
ஏன்னா kumari Muthu அப்படிங்கிற பெயர வச்சு அப்படி யோசிக்கிறாங்க.
ஆமா.
ஆனா அப்பா பார்ன் கிறிஸ்டியன் தான்.
ஓ!
ஆமா.
பிறவி பிறவியிலிருந்தே அப்பா வந்து கிறித்துவர்.
பிறப்பிலிருந்தே பிறப்பிலிருந்தே அப்பா கிறிஸ்தவர் தான்.
ஓ!
ஆ அப்புறம் அ அதுலருந்து வந்திருக்கும்னு நெனைக்கிறேன்.
ம்ஹ்ம்.
ஆனா அம்மா சொல்வாங்க.
ம்ஹ்ம்.
அதாவது நாங்கலாம் ரொம்ப சிறு பிள்ளைகளா இருக்கும்போது, அ விடிய காலையில அந்த மூணு மணி, நாலு மணி வரைக்கும் கூட அப்பா முழங்கால்லயே நிப்பாங்க அப்படின்ட்டு.
ஓ!
அந்த முழங்கால்ல நின்னு அந்த ஜெபிக்கக்கூடியது, அம்மா திட்டுவாங்களாம். திடீர்னு பாதி ராத்திரியில எந்திரிச்சா கூட, அப்பா முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணிட்டுருப்பாங்கன்னு.
ம்.
அப்ப அம்மா சொல்வாங்க, அந்த மூட்டு மூட்டெல்லாம் அப்படியே காய்ச்சி போயிருக்கும். அவர் முழங்கால் படியிட்டு. அந்த அளவுக்கு அவரு ஆன்மீகம் அப்பவே.
ஓ! ஓ!
ஸோ சினிமாங்கிறது உண்மையாவே அது ஒரு தொழில் தானே தவிர, மற்றபடி அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் ஆன்மீகம், அற தமிழ்.
ம்ஹ்ம். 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 இங்கே நடிப்புத்துறைக்கு போகணும்னு ரொம்ப சின்ன வயசுல முடிவு எடுத்துட்டதா சொன்னாங்க.
ஆமா.
பிற்காலத்துல அவருடைய ஆர்வம் பத்தி உங்ககிட்ட எப்பயாவது பகிர்ந்ததுண்டா? ஏன் நடிகன் ஆகணும்னு விரும்பினேன்? ஏன்னா நாகேஷ் அவர்கள் வந்து சார்லி சாப்ளின்ல பின்தொடர்ந்து வந்த ஒரு நல்ல நடிகருங்கிறத விட சேர்த்து அப்பாவுடைய கருத்து என்ன சொல்லுதுன்னா, ஒரு நகைச்சுவை ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப எடுத்துக்காட்டுது.
ம். ஆமா, ஆமா.
ஏன்னா என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் இருக்கும்போது ஒரு நகைச்சுவை இங்கே எப்படி இருந்தது, இன்னும் அந் நாகேஷ் அவர்கள் இருக்கும்போது, சந்திரபாபு அவர்கள் இருந்தபோது இன்னொருத்தரை இன்னொருத்தரை தாழ்த்தி அல்லது இன்னொருத்தரை கேலி செஞ்சு இன்னொருத்தரை வந்து மன வருத்தப்படுகிற நகைச்சுவைகள் வந்து அநாகரிகமான நகைச்சுவை அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக தெரிஞ்சு வச்சிருக்கிறாருங்கிறப்போ, இவ்வளவு சித்தாந்த ஞானம் உள்ள ஒருத்தர் நடிப்பின் மேல ஆர்வம் உண்டதுக்கு காரணம் என்னங்கிறத உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரா?
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. எனக்கு தெரிஞ்சு பெரியப்பா முன்னாடி வந்துட்டாங்க. அ ஸோ ஊர்லருந்து வந்தது பெரியப்பா.
ஓ,
அ நம்பிராஜன் அ தெரியும்னு நெனைக்கிறேன் இல்லையா?
நல்லா.
ஏன்னா பழைய ஆட்கள் எல்லாருக்குமே பெரியப்பாவ தெரியும். வில்லன் இல்லைங்களா? அதனால பெரியப்பா வந்து இங்க சினிமால வந்து அந்த டைம் நல்ல பெரிய ஆளா இருந்தாங்க. பெரியம்மா வந்து தாம்பரம் லலிதா. ஸோ அவங்களும் தெரியும்.
ம், நிச்சயமா.
செகண்ட் ஹீரோயினியா பண்ணவங்க. அடுத்தது பெரியப்பா. அ பெரியப்பாவும் அ இயக்குனருக்கு தான் வந்தாங்க.
ம்ஹும்.
அ கே எம் பாலகிருஷ்ணன் சொல்லிட்டு.
ம்ஹும்.
ஆ ஆறு புஷ்பங்கள் அ படத்தோட டைரக்டர் தான் பெரியப்பா.
ம்.
ஸோ இவங்க எல்லாம் சினிமாவுக்குள்ள வந்ததுனால, தானா அவரு சினிமாக்குள்ள வந்திருக்கலாம் கண்டிப்பா.
ஓ ஓ ஓ ஓ பெரியாரிய சிந்தனைகளை பத்தி உங்ககிட்ட பேசுனதுண்டா?
ம்.
பொதுவுடைமை சிந்தனைகளை உங்ககிட்ட பேசுனதுண்டா?
இல்ல எப்பவுமே வந்து அ தமிழ பத்தி நெறைய படிக்கிறத பார்த்துருக்கோம். ஆனா எங்க கிட்ட அந்த அளவுக்கு பேசினதில்ல.
ஓ, ஆஹா ஆ. உங்களை உட்கார வச்சு படிக்க வச்சது, உங்களை உட்கார வச்சு படிங்கம்மா அந்த இலக்கியங்களை படிங்க.
ஏன் ம். ஆ எனக்கு அதுதான். எனக்கு படிக்க வச்ச நாங்க அப்பாவும் நானும் கலந்து ஆலோசிக்கிறோம் அப்படின்னா, பைபிள் குறித்து தான்.
ஓ
மற்றபடி இந்த தமிழ் அ இலக்கியங்கள் வந்து அது அவரா படிச்சு அவர் தான் அத எங்களுக்கு ஆனா அதில உள்ள நல்ல கருத்துக்கள சொல்வாரு. "இதுல இப்படி இருக்கு. இத மாரி இருங்க."
ஓ ஓ
அப்படிங்கிறது அதெல்லாம் சொல்வாரு.
ம்ஹும்.
மற்றபடி அதிகமா நானும் அப்பாவும் விவாதம் பண்ணோம் அப்படின்னா, அதாவது தெரிந்து தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டது வந்து பைபிள் தான்.
ம்ஹும்.
அப்பாவுடைய அரசியல் சிந்தனை அது வந்து, ஏன்னா நடிகர்கள் அரசியலில் இருப்பது அல்லது நடிகர்கள் அரசியலுக்கு வருவது அப்படிங்கிறது ஒரு விதமான ஃபேஷனாக இருக்கிற கட்டத்தில் தன்னுடைய இளம் காலத்திலே பொதுவுடைமை சிந்தனைகள் பேசி அடி வாங்கி முகத்தில் தையல் விழுந்து பல்வேறு காயங்கள் வழி அரசியல் கற்ற ஒருத்தருடைய அந்த அரசியல் ஆளுமைங்கிறத நீங்கள் எப்படி பார்த்துருக்கீங்க?
ம். ம். ஆமா, ஆமா. ம். கண்டிப்பா. ஏன்னா எம் ஆர் ராதா ஐயாவுடைய ட்ரூப்ல தானே இவங்க சென்னை வந்தப்போ நிறைய நாடக இது ஏறி இறங்கி எம் ஆர் ராதா ஐயாவுடைய ட்ரூப்ல இருந்ததுனால அவருடைய அந்த பகுத்தறிவு சிந்தனையில தானே அவங்களும் வளர்ந்துருப்பாங்க.
ம்ஹும், ம்ஹும்.
ஸோ அது வந்தது இயற்கை தானே. அது கண்டிப்பா யாரோட நம்ம இருக்கோமோ அவங்களுடைய அந்த நடை உடை பாவனை எல்லாமே மாறும்போது அவங்களுடைய வார்த்தைகளும் கண்டிப்பா அப்பாவை கவர்ந்து இழுத்துருக்கும்னு நிச்சயமா அது ஏன்னா நிறைய சொல்லியிருக்காங்க இல்லைங்களா எம் ஆர் ராதா ஐயாவுடைய அந்த, ஏன்னா அவரு நாடகமே வந்து அந்த காலங்களில் உள்ள சில விஷயங்களை எதிர்த்து தானே அந்த நாடகங்களே இருக்கும்ல.
ம்ஹும். ம்ஹும்.
அதுல அப்பா நடிச்ச போது ஸோ அது இயற்கையாவே அப்பாவுக்கு வந்த சில விஷயங்கள்.
ம்ஹும். ம்ஹும். ஒரு பொதுவுடைமைவாதியா நீங்க அப்பாவை ரசிச்சது, ஒரு போதகரா நீங்க அப்பாவை ரசிச்சது, ஒரு அரசியல்வாதி அப்பாவை ரசிச்சது, ஒரு இலக்கியவாதியை ரசிச்சதெல்லாம் கடந்து எங்களைப் போல அப்பா ஒரு நடிகரா நீங்க முதல் முதல்ல ரசிச்சது எப்பங்கிறது ஞாபகம் இருக்கா?
ஆ கண்டிப்பா ஞாபகம் இருக்கு, மறக்க முடியாது.
ம்ஹும்.
எப்போனா உதிரி பூக்கள். எனக்கு அப்பதான் கொஞ்சம் விவரம் தெரிய வருதுன்னு நினைக்கிறேன்.
ஓ. ம்ஹும்.
நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் இல்லைன்னா செவன்த்துன்னு நினைக்கிறேன், Fifth something.
ம். ம்ஹும்.
ஸோ அப்போது அந்த ப்ரீவியூ ஷோ போனோம். அதில் வந்துட்டு அப்பா வந்து லெட்டர் படித்து காட்டுங்க, லெட்டர் படித்து காட்டுங்க. அப்போ தான் வந்து அப்பா வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிறது என் மனசில் பதிஞ்சது வந்து அந்த ஒரு சீன், லெட்டர் படித்து காட்டுங்க அப்படின்றது.
ம்ஹும். ஓ. ஓ. ம்ஹும். ம்ஹும்.
கண்டிப்பாக பார்க்கும்போது அந்த டைம் எனக்கு இப்போது எனக்கு ஃபீல் பண்ண தெரிய சொல்ல தெரியலை. பட் ஆனால் உணர்ந்தது அப்பா நான் நடிக்கிறாங்க, சினிமாவில் இருக்காங்க அப்படிங்கிறது நான் உணர்ந்தது அந்த படம் தான், உதிரி பூக்கள் தான்.
ஆ. ம்ஹும். ம்ஹும். அதிகம் விரும்பி அல்லது திரும்ப திரும்ப பார்க்கிற அப்பாவுடைய காட்சினா எது?
கண்டிப்பாக உதிரி பூக்கள்.
ம்.
அது என்னன்னு தெரியல எனக்கு, ஒருவேளை அது முதல் படம் அப்பாவுடையது மனசுல பதிஞ்சதுனால உதிரி பூக்களா அப்படின்னு தெரியல, அதுதான்.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக வந்து பார்க்கறது வந்து இது நம்மாளு, பாக் பாக்கியராஜ் சாரோட அந்த படம்.
ம். ம்.
அடுத்தது வந்து பொண்டாட்டி தேவை பார்த்திபன் சாரோடது, அதில் வந்து செக்கிங் இன்ஸ்பெக்டர், அது ரொம்ப எப்போ போட்டாலும் நான் ஓடி போய் நான் அது பார்ப்பேன்.
ம்ஹும். ம்.
சில சமயம் யூடியூப்ல கூட அது சர்ச் பண்ணி பார்க்கறது உண்டு.
ம்ஹும். ம்ஹும்.
அதுக்கப்புறமா வந்துட்டு வி ஷே we Sekar சாரோடது, அவங்களோடது எல்லா படமே அப்பா அது நல்லாயிருக்கும்.
S we Sekar சாரோடது. ம்ஹும்.
அதில் குறிப்பாக எனக்கு அந்த பொங்கலோ பொங்கல், அந்த வாய்க்கு அந்த வரப்புக்குள்ளே வந்து அந்த இதோட ஓடுவாங்களே, லுங் வேஷ்டி அவுந்துட்டு வடிவேல் சார் தருத்திட்டு ஓடுற அந்த சீனெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஆஹாஹா. ம்ஹும். ம். ம். ம்ஹும். அப்பா பத்தி நீங்க சொல்லும்போது ஒரு குழந்தையா மாறிட்டீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
குமரிமுத்து சாருடைய ரசிகர்கள் ஏன்னா பல்வேறு நடிகர்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் ரசிகர்கள் இருந்தாலும் குமரிமுத்து சாருடைய ரசிகர்கள் ரொம்ப ஆரோக்கியமான நேர்மறையான ரசிகர்கள். ஏன்னா அவரை பற்றின எந்த சர்ச்சையோ அல்லது அவரை பற்றிய எந்த கிசுகிசுவோ அல்லது அவரை பற்றி ஏதோ ஒரு சின்ன வதந்தியோ கூட இது வரைக்கும் சினிமா துறையில் பரவுனது.
கண்டிப்பா.
நடிகர்கள் பற்றின வதந்தி பதவு பரவுறது அப்படிங்கிறது ரொம்ப இயல்பு. ஆனால் அப்பா பற்றின வதந்தியோ அவப்பேரோ எப்போதுமே வராமல் இருந்ததுக்கான காரணம் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. ஏன்னா அதுதான் நான் சொன்னேன்ல, அப்பாவ வந்து வெறும் நகைச்சுவை நடிகரா மட்டும் தான் எல்லாருக்கும் தெரியும். அத தாண்டி அவர் வந்து சொல்லணும்னா, ரொம்ப ஒழுக்கமுடைய ஒரு மனிதர். அது நிஜமா சொல்றேன். அ ஏன்னா நான் அ சொல்லணுங்கிறதுக்காக நான் அத சொல்லல. அந்த ஒழுக்கம் அப்படிதான் வாழணும். வாழ்க்கைன்னா இப்படிதான் அப்படிங்கிறது அந்த ஒரு வகுத்துக் கொண்டு வாழ்ற அந்த ஒரு விஷயம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அப்போ நான் நைன்த் ஆர் டென்த் ஸ்டாண்டர்ட் தான் நான் படிச்சுட்ருப்பேன். அப்போ ஒரு அப்பா டிராமா ட்ரூப்பும் வச்சிருந்தாங்க. குமரி ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு டிராமா ட்ரூப் வச்சிருந்தாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
ஷூட்டிங் நேரங்கள் தவிர்த்து அந்த டிராமால வந்து அப்பா அதுக்குன்னு கதை எழுதி அப்பா நடிக்கக்கூடிய மேடை நாடகங்கள் அப்பா அது ஆமா, ஆமா.
ஓ, அப்பா நாடகம் இயக்கியிருக்காங்க, எழுதியிருக்காங்க.
அப்ப அப்போலாம் வந்துட்டு தெரியும் இல்லைங்களா?
ஓ ஓ
அந்த வீடியோ தான் வரும்.
ஆமா.
ஆஹா அந்த இதெல்லாம் அப்பா பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அப்பா தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அதிகமா பண்ணது வந்து ஆமா.
ஓ ஓ
அதுக்குன்னு ஒரு இது பண்ணி இப்ப தானே நமக்கு இதெல்லாம் ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ம்ஹும்.
அப்பா அந்த காலத்திலேயே அப்பா அதெல்லாம் பண்ணிட்டாங்க.
ம்ஹும்.
அப்போ மேடை நாடகம் அப்ப நடிக்கும் பொழுது, அப்போ ஒரு வ ஹீரோயினியா நடிக்கிறவங்கள வந்து அ அவங்க அப்பா கொண்டு வந்து விட்டுட்டு போறாரு. இப்போ அவங்க ரயில்வே ஸ்டேஷன் போகணும். அப்ப அப்பா விட்டுட்டு போறாரு. வீட்ல கொண்டு வந்து விட்டுட்டு போறாரு. அப்ப விட்டுட்டு போகும்போது அவர் சொன்ன ஒரு அது அப்பவே சின்ன வயசுலயே நான் அது பார்த்துருக்கேன். அப்போ விட்டுட்டு போகும்போது அவர் சொன்னது, அவங்க அந்த ஹீரோயினியா நடிக்கக்கூடிய அந்த பெண்ணோட அப்பா சொன்னது, "அண்ணன், ஆ நீங்க இருக்கிறதுனால நான் வந்து என் பொண்ண தனியா உங்க கூட விட்டு போறேன். இன்னொருத்தர்னா நான் விடமாட்டேன். நான் விடமாட்டேன். அதனால நீங்க இருக்கீங்க. நான் ஏன் கூட வரணும்? நீங்க பார்த்துக்குவீங்க." அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனது. ஸோ எனக்கு அப்போ அதோட இதெல்லாம் தெரியலன்னா கூட, அதுக்கப்புறம் யோசிச்சாக்கா, அது ஒரு அதீத ஒழுக்கம். பெண்கள்னா இப்படிதான். தொட்டு பேச மாட்டாங்க. ஏன் நான் எங்களையே தொட்டு பேச மாட்டாங்க.
ஓ,
பெண் பிள்ளைகளே. பெண் பிள்ளைகள்னா இப்படிதான் இருக்கணும். ஆ த தகப்பன்னாலும் இப்படிதான் இருக்கணும். நம்ம அப்பா தானே பக்கத்துல படுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். மதிய டைம்ல அப்பா ரெஸ்ட் எடுக்கிறாங்க. போயிட்டு அப்பா ஏதாவது கதை சொல்லுங்க, ஏதாவது போய் அப்பா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஆ நான் தூங்கிட்டேன் அப்படின்னா பக்கத்துல யாரும் இருக்கக்கூடாது. எந்திரிச்சு ஓடிரணும் அப்படின்னுவாங்க. அப்போ எனக்கு அது புரியல. ஏன்ப்பா அப்படின்னோனே, இல்ல.
பெண்கள் கிட்ட ஒரு ஆண் எப்படி இருக்கணுங்கிறத ரொம்ப நேர்த்தியா தெரிஞ்சு.
ஆ. ஆ ஆமா. அப்போ வந்து சொல்ல இல்ல தூக்கத்துல என் கை கூட பற்றக்கூடாது. அதனால அ யாரும் நான் என் பக்கத்துல யாரும் வரக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு பெண் பிள்ளைகள் எங்க கிட்டயே அந்த ஒரு டிஸ்டன்ஸ்.
நிச்சயமா அது இந்த பொதுவுடைமை சிந்தனைங்கிறது இங்கே எப்படி வெளிப்படுறத நான் பார்க்குறேன்னா, ஒரு பெண் பிள்ளைகிட்ட போய் நீ ஆண்கள் இருக்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடாது, நீ ஆண்கள் இருக்கிறப்ப போகக்கூடாது, ஆண்கள் ஒழுக்கமாக இருக்குங்கிறத விட பெண்கள் இருக்கிற இடத்துல ஒரு ஆண் எவ்வளவு ஒழுக்கமாக இருக்கணும் அப்படிங்கிற இன்னைக்கு எல்லாரும் சமூக ஊடகத்தில் ஆண்களுக்கு சொல்லிக் கொடுங்க பெண்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறது, ஆண்களுக்கு சொல்லிக் கொடுங்க எப்படி பெண்கள்கிட்ட நடந்துக்கிறேன்னு சொல்கிறப்போ அதை செஞ்சு அப்படியே வாழ்ந்துருக்கிறாருங்கிறப்போ ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆ, ஆ. ஒழுக்கமா இரு அதுதான். ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா. அதனால தான் அப்பாது வந்து எந்த ஒரு ஆ, யாரோடையும் வைத்து இணைத்து பேசுறதோ, ஏன்னா கூட நடிக்கிற அத்தனை பேரையும் தன்னுடைய சகோதரிகளா தன்னுடைய மகள்களா பாவித்து பேசுற அந்த டிஸ்டன்ஸு நீங்க பா அப்பத்துலேருந்தே நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
அப்பாவை பத்தின பத்திரிகையில எவ்வளோ பேருடைய அந்த கிசு கிசு அதெல்லாம் எல்லாம் இது இது வரைக்கும் அப்பா அது வந்ததில்லை. நான் தான் சொல்றேனே, அவர் நகைச்சுவை நடிகரை காட்டிலும் அவருடைய குணம்ங்கிறது ரொம்ப ஒப்பற்ற ஒரு குணம். நிஜமாவே நான் நான் அப்பாங்கிறதுனால சொல்லலை, உண்மையாவே
இல்ல, இல்ல. நிச்சயமா இல்ல. ஆமா. இல்ல, ஏன் அவ்வளவு உதவி செஞ்சார் அப்பா?
உண்மையாவே அவரு ஒருவேளை ஆரம்ப நாட்கள் சினிமாக்குள்ள வரும்போது அவர் ஒருவேளை கஷ்டப்பட்டதுனால இருக்கலாம்.
ம்ஹ்ம்.
வேற அ- இன்னொன்னு நான் யோசிக்கிறது அப்படி கூட இல்லை, அப்பாவுடைய குணமே அதுதான், ஈகை குணம் அதுதான் அவருடைய குணமே.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன்னா இப்ப நான் அப்படிதான் இருக்கேன் சொல்லணும்னா, அதனால எனக்கு அது புரியுது.
பெரிய <laughs>
ஸோ அது குணமே அது அப்படிதான் அப்படிங்கிறது.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
ஆஹ் அதனால அந்த ஈகை குணம் தான் அவரோட. ஆ- ஆனா என்னன்னா தனக்குமே வச்சிக்காம கொடுத்துட்டது அதுதான். ஆஹ் தனக்காக தன் குடும்பத்துக்காக வச்சிக்காம ஆஹ் கஷ்டப்படுற அத்தனை பேருக்கும் அதீதமா கொடுத்தது தான்.
அப்பாவுக்கு பிறகு இந்த ஊழியம் பண்றத நம்ம பண்ணணும். இந்த பைபிளில் இருக்கிற விஷயங்களை நம்ம வந்து இந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் வாழ்வியலாக மாற்றிக்கிட்டதுக்கான காரணம் என்ன?
காரணம் வந்து எனக்கும் ஆஹ் ஆன்மீகத்துல ஆஹ் ஜீசஸ் கிரைஸ்ட் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த இதுலயே வளர்ந்து வர்றதுனால அப்பாவுக்கு அது ஒரு கனவா இருந்தது.
ஓ!
ஏன்னா நிறைய நான் இன்டர்வியூல அது நான் சொல்லிட்டேன். ஏன்னா சினிமாக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
ம்ஹ்ம்.
ஆஹ் நாங்க மூணு பெண் பிள்ளைகள் இருந்தோம். அண்ணா அண்ணா இறந்துட்டாங்க, இப்போ ஒரு டூ இயர்ஸ் ஆகுது. மூன்று பெண் பிள்ளைகள். இந்த மூன்று பெண் பிள்ளைகளுமே ஆஹ் நாங்க வயதுக்கு வந்த பெண் பிள்ளைகள் குமரிமுத்துக்கு இருக்காங்கங்கிறதே தெரியாது. அந் அந்த அளவுக்கு உள்ள அஹ், வீட்டுக்குள்ள வச்சுதான் வளர்த்தாங்க. சினிமா வரக்கூடாது, அரசியல் வரக்கூடாது, அந்த பொது நிகழ்ச்சிகள் எதுலேயும் நாங்க வரக்கூடாது.
ம்ஹ்ம்.
ஆனா ஊழியத்துக்கு மட்டும் வரணும்னு அவர் ஆசைப்பட்டாரு. நீங்க கடவுளுடைய பணியை செய்யுங்க, அவ்வளவுதான். அதுதான் உங்க எங்களுக்கு கொடுத்தது அவர்தான். ஏன்னா நாங்க செ- நான் டான்ஸ் கத்துக்கணும்னு ஆசை இருந்தது, வீணை கத்துக்கணும்னு ஆசை இருந்தது, அக்காவுக்கு பாட்டு கத்துக்கணும்னு ஆசை இருந்தது. ஆனா இது எதுலேயுமே அந்த அது கத்துக்க கூடாதுன்னே வந்து அவரு ஆமா ஆ ஏன்னா நான் என்னன்னா ஒரே ஒரு காரணம் தான், நாங்க ஏதாவது வீணை கத்துக்கிட்டோம், இல்ல வந்து டான்ஸ் கத்துக்கிட்டோம், இல்ல பாட்டு கத்துக்கிட்டோம்னா எங்க அடுத்தது நாங்க சினிமாக்கு வந்துருவோமோங்கிற அந்த ஒரு எண்ணம் தான், வேற ஒண்ணும் இல்லை.
ஓ! அதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா? ஏன் சினிமா மேல இவ்வளவு பயம் இருந்தது அப்பா?
தெரியல. ஏன்னா ஒருவேளை எனக்கு அது புரியல. ஆனா வேண்டான்ட்டாரு. கடைசி வரைக்கும் அந்த சினிமா வேண்டான்ட்டாரு.
ம்ஹ்ம்.
அப்பாக்குன்னு இருந்த ஒரு கனவுன்னா, நான் வந்து உலகம் முழுக்க அ- அவருடைய அந்த ஊழியத்தை செய்யணும், பைபிள் குறித்தான அந்த விஷயங்களை நான் எடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அப்பாவுடைய கனவு.
ம்ஹ்ம்.
எனக்கும் அதுதான், என்னுடைய கனவும் அதுதான்.
ம்ஹ்ம். ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா குமரிமுத்து அப்படிங்கிற ஒரு நடிகர் இல்லை, ஒரு நல்ல மனிதரை பற்றி பேசுறதுக்கு இன்றைக்கும் அவருடைய ஆன்மீக சிந்தனைகளை, அவருடைய இயேசு கிறிஸ்து அவர்கள் எல்லாரிடம் எடுத்து போகணுங்கிற எண்ணத்தை தொடர்ந்து அவருடைய மகள் நீங்கள் செஞ்சுட்டு வரீங்கிறதும் கூடுதல் மகிழ்ச்சி.
கண்டிப்பா.
தொடர்ந்து Kumarimuthu என்கிற ஒரு நல்ல மனிதருடைய பெயரும் புகழும் இந்த மண்ணில் நிலைத்து நிற்கணும். அது இயேசுவின் புகழ் போல குமரிமுத்து அவர்களுடைய புகழும் இந்த மண்ணில் நிலைத்து நிற்கிறதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you thank you thank you thank you.